Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மரவள்ளி கிழங்கு தான் இன்றைக்கி அவிச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், உங்கள் ஊரில் இந்த கிழங்குக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் வந்து இவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன். மரவள்ளி கிழங்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, கட் பண்ணவே முடியல. இங்கே பாருங்கள், அதுவும் இப்படி ஒரு கிழங்கு எடுத்து இப்படி ரெண்டாக வெட்டி எப்படி உரிக்கணும் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். ஈஸியான வழி. இங்கே பாருங்கள், இதுதான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வெட்டுறதுக்கு. இப்படி ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், தோலி வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக நம்ம நறுக்கி எடுத்தாச்சு பாருங்கள். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கிழங்குலாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த கிழங்கு சாப்பிட்டா அவ்வளோ உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், ஒரு கிழங்கு இப்படி ரெண்டாக வெட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோல் சீவுறதுக்கு ஈஸியான வழி சொல்லித்தரேன் பாருங்கள். இப்படி ரெண்டாக வெட்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், உரிச்சு இப்படி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்படி உரிச்சு இப்படி கூட நீங்கள் செய்யலாம், உரிச்சு எடுத்துக்கலாம். ஆனால் தொலி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதில் இங்கே பாருங்கள், உரிச்சு எடுத்தாச்சு. இதுதான் நமக்கு மரவள்ளி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் இதை எப்படின்னு சொல்லி. ஓகே, நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாமா? வாங்க, எப்படி வேக வைக்கணும்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம வந்து தொலியை எடுத்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவியாச்சு. மணல் இல்லாமல் இங்கே பாருங்கள், சூப்பராக கழுவி எடுத்துட்டோம். நம்ம இப்போ வந்து இதை உப்பு போட்டு வேக வச்சு நம்ம இப்போ எடுத்துக்கலாம் வாங்க. நம்ம ஒரு குக்கரில் வச்சு நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றியிருக்கேன் குக்கரில். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம கிழங்கு உரிச்சு வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். யாரெல்லாம் இப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம தேவையான அளவு தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கிழங்கு முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு மூணு விசில் விட வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம அடுப்பில் வச்சாச்சு. பாருங்கள், ஒரு மூணு இல்லைன்னா நாலு விசில் போதுமான அளவு. பாருங்கள், நமக்கு விசிலெல்லாம் நல்லா வந்துருச்சு. நாலு விசிலு. அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஏர் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க, நமக்கு ஏரெல்லாம் நல்லா போயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை தண்ணியை வடிகட்டிக்கலாம். நம்ம தண்ணியை வடிகட்டிக்கலாங்க. பாருங்கள், நீங்கள் மஞ்சள் வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் மஞ்சள் போட்டு அவிக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் வெறும் உப்பு போட்டு கூட நீங்கள் அவிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? பாருங்கள், சூப்பராக கிழங்கு வெந்துருச்சு பாருங்கள். நீங்கள் மஞ்சள் இல்லாமல் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், நான் மஞ்சள் போடாமையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெறும் உப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு விதமாக நீங்கள் வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்படி சாப்பிட்றவங்க இப்படி சாப்பிடுங்க, இப்படி சாப்பிட்றவங்க இப்படி சாப்பிடுங்க. ரெண்டு விதமாக இன்றைக்கி நம்ம கிழங்கு அவிச்சு வச்சாச்சு. மரவள்ளி கிழங்கு. யாருக்கெல்லாம் இந்த கிழங்கு பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் வேக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.